அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கஜானா, கல்லாப்பட்டி, பேங்க் லாக்கர்னு சொல்லுவாங்க. இது அத்தனுடைய சாவி உங்கள் கைக்கு வந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இந்த வருடம் ஏற்பட போகுது. குரு பெயர்ச்சியால் தனமும் தரமான வாழ்க்கையும் உங்களுக்கு நிலைக்க போகுது, கிடைக்க போகுது. இன்றைய பதிவில் அதை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் நம்ம சேனலில் Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, குரு பெயர்ச்சி எல்லாருக்குமே இந்த சனி பெயர்ச்சி நடக்கும்போது நமக்கு கெட்டது நடக்குமா அப்படின்னு பயத்தோடு இருப்பாங்க. ஆனால் அந்த குரு பெயர்ச்சி நடக்கும்போது எல்லாருக்குமே நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா குருவான் கெட்டதை விட நல்லது அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு கிரகம். ஸோ உங்களுடைய மிதுனத்திற்கு பன்னெண்டாம் இடம் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி அதிகாலை இரண்டரை மணிக்கு பெயர்ச்சி அடைஞ்சு உங்கள் ராசிக்கு தாங்க வர்றாரு, மிதுன ராசிக்கு தான் வர்றாரு. இப்போது உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது Thiruvathirai நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா Rahu. அந்த Rahu எங்கே இருக்கிறாரு? மீனத்தில் இருக்கிறார். அவர் குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு நாலு நாள் கழித்து, அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு கும்பராசிக்கு வந்துடுறாரு. இந்த Rahu கேதுகள் நேர்மறையாக, அதாவது எதிர்மறையாக வலம் வரக்கூடிய கிரகங்கள். எல்லா கிரகங்களும் நேர்மறையாக வலம் வந்தால் இந்த ரெண்டு கிரகங்களும் எதிர்மறையாக வலம் வரும். மற்ற கிரகங்கள் செய்த கொடுத்த பலனை மாற்றக்கூடிய சக்தி படைத்த கிரகங்கள் இந்த ரெண்டு கிரகங்கள். ஸோ Rahu அப்படியே கும்பராசிக்கு போயிடுறாரு. இப்போது இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியில் குரு பகவான், அந்த குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய நட்சத்திராதிபதியான ராகுக்கு கிடைக்கப்போகுது. ஏன்னா குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்துக்கு பலனை அள்ளி கொடுப்பார், நல்ல விசேஷத்தை செய்வார். அதுவும் குருவனுடைய ஒன்பதாம் பார்வை ரொம்ப விசேஷம். சரிங்களா? சரி, இப்போது அதனால் என்னென்ன நன்மையெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது மே பதினெட்டுக்கு பிறகு? ஏன்னா மே பதினாலில் குரு பெயர்ச்சி, மே பதினெட்டில் Rahu கேது பெயர்ச்சி. ஸோ மே பதினெட்டுக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன விசேஷங்கள் நடக்கும் அடுத்த ஒரு ஒரு வருடங்கள்? ஏன்னா ஒரு ராசியில் குருவான் ஒரு வருஷம் இருப்பார், இடையில அதிசாரம் வக்ரம் வக்ர நிவர்த்தி இருப்பார், எப்படியாக இருந்தாலும் ஒரு வருடம் இருப்பார். இப்போது மிதுன ராசியில் ஜென்மத்தில் வர்றாரு இல்லையா? ஸோ அதற்குண்டான பலன் என்ன அப்படின்னா, முதல்ல மிதுனத்திற்கு ஏழாம் இடம் தனுசுக்கும் பத்தாம் மீனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் குருவான். ஏழுக்கும் பத்துக்கும் உரிய ஜென்மத்தில் வர்றாரு. அப்போது இந்த வருடம் இதற்காக நீங்கள் இந்த வேலை பார்ப்பீங்க. திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், தொழில், இந்த மூன்று விஷயத்துக்காகவும் களத்தில் இறங்கி சில காரியத்தை, சில வேலைகளை, சில முயற்சிகளை பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகும். புதிய நண்பர்கள், நண்பர்களுக்காக சில காரியம், உறவுகளுக்காக சில வேலைகள் பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். வேலை தொழிலில் மாற்றத்தை தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ராகுக்கு கிடைக்கிது. Rahu கும்பராசியில் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார்.
அப்போது இந்த அமைப்பில் எதிர்பார்க்காத பதவி வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை பார்க்குறீங்கன்னா அந்த வேலை பார்க்கக்கூடிய நிறுவனத்தில் முக்கிய பொறுப்பு கிடைக்கும். நீங்கள் மேனேஜர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல் பதவி கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதேபோல் பூர்வீக சொத்துக்களோ பூர்வீக தங்க நகைகளோ கிடைக்க வாய்ப்புண்டு. தொழில் ரீதியான மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம், இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஒப்பந்தம், ஒரு கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அந்தஸ்து உயரும். முக்கியமான ஒரு தொண்டு நிறுவனங்களில் நீங்கள் ஒரு தலைமை பொறுப்பை ஏற்பீங்க. அதே போல் நீங்கள் சேவை பண்ணிக்கிட்டு இருந்தால் உங்களுக்குன்னு ஒரு கௌரவம், பட்டம், பெயர், புகழ் வந்து சேரும். மிகப்பெரிய படிப்பை படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். Velinadu போய் படிக்கிறது, வெளி மாநிலத்தில் போய் படிக்கிறது அப்படின்னு மிகப்பெரிய இடத்துல படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு Thiruvathirai நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரே நேரத்தில் இரண்டு பொறுப்புகளை தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும் Thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு. அதாவது உங்களை நிராகரித்த இடத்துல உங்களை தவிர்க்க முடியாத ஒரு உயரத்துக்கு, தொட முடியாத ஒரு உயரத்துக்கு, உச்சத்துக்கு நீங்கள் அந்த இடத்துல வந்துடுவீங்க. சரிங்களா? இந்த நன்மைகள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. இப்போ guru பார்வை Rahu க்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களோட நட்சத்திராதிபதி மிகப்பெரிய அளவு மாற்றத்தை சந்திக்க போகிறார். அதாவது உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் ஈடேறப்போகுது. ரொம்ப நீண்ட நாட்களாக ஒரு வீடு வாங்கணும் அல்லது ஒரு கார் வாங்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, அந்த ஆசை நிவர்த்தி அடையும். பிள்ளைகளுக்காக சில காரியத்தை செஞ்சு முடிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்களே, அதை செய்து முடிப்பீர்கள். அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, குருவினுடைய ஐந்தாம் பார்வை என்பது துலாம் ராசியில் பதியுது. ஸோ ஐந்தாம் வீட்டில் பதியுது. ஐந்தாம் வீடு குழந்தையை குறிப்பது. ஓ பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை செஞ்சு முடிப்பீங்க. காதல் துணையை கரம் பிடிப்பீர்கள். ஸோ அதுக்கு வாய்ப்பு இங்கே உண்டு. அதே போல் கௌரவம், பெயர், புகழ் உங்களை தேடி வரும். ஆடம்பர பொருள், ஆசைப்பட்ட பொருளை வாங்குவீங்க. குருவுடைய ஏழாம் பார்வை என்பது தனுசு ராசியின் மீது பதிகிறது. அதுவும் ஏழாம் வீடு தான். ஸோ வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட பிரிவு, சண்டை சச்சரவு குறையும். வாழ்க்கை துணையாலேயே தன வரவு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு இருக்கிறது. ஸோ மேலும் டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து, டிராவல்ஸ் மற்றும் railway department, post office, courier department மற்றும் கார்மெண்ட்ஸ் சம்பந்தமான தொழில்கள், நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த தொழில்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தால் அதில் பெருத்த லாபங்கள் கிடைக்கும். அல்லது அதுக்குண்டான வேலையில் முயற்சி பண்ணால் அந்த வேலை உறுதியான முறையில் கிடைக்கும். கமிஷன் அடிப்படையில் பெரிய ஒரு லாபம் பார்க்க போகிறீங்க. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் பார்க்கக்கூடிய சிறிய வேலை அல்லது சிறிய தொழில், சிறிய கமிஷன் அடிப்படையில் இறங்கக்கூடிய சிறிய முயற்சியில் பெரிய லாபம் கிடைக்கும். ஸோ ரியல் எஸ்டேட் வியாபாரம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபங்கள் உண்டு. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் குறிப்பாக துர்க்கையம்மன் வழிபாடுகள் பௌர்ணமி தினத்தன்று தேன் அபிஷேகம் செய்கின்ற பொழுது பெரிய அளவு லாபங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் கோயில்களில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு உணவு தானம் அளிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இந்த பற்றி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil Rajaவின் அன்பான வணக்கங்கள்.